அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். எல்லாரும் இன்னைக்கு தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றியிருப்பீங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா நானும் என்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டேன். தேர்தல் அதாவது தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சு. இந்த தேர்தல் முடிவினுடைய மகிழ்ச்சியாக நம்ம மிக முக்கியமான ஒரு கருத்து கணிப்பு நிறுவனத்தினுடைய கருத்து கணிப்பு தான் பார்க்க போறோம். அதாவது ஆக்சிஸ் my India அப்படின்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் பிரபல கருத்து கணிப்பு நிறுவனம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் அப்ப இவங்க தான் பிஜேபி ஆட்சி அமைப்பாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அதன்படி பிஜேபி ஆட்சி அமைந்தது. இதனுடைய தலைவராக யார் இருக்கா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பிரதீப் குப்தா அவர்கள். இவர் தான் இப்ப பிஜேபி ஆட்சியை பிடிக்குமா பிடிக்காதா, அவருடைய இலக்கு என்ன, எந்த அளவுக்கு அவர்களுக்கான பின்னடைவு என்பது இருந்து கொண்டிருக்கிறது, மிக முக்கியமாக எந்தெந்த மாநிலங்களில் அவர்களுக்கான பின்னடைவு இருக்கு அப்படின்றத பட்டியலிட்டு சொல்லியிருக்காரு. இப்ப பிஜேபி என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் இருநூத்தி எழுபது தொகுதிகள் கிட்ட பிடிச்சவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் முன்னூத்தி மூணு தொகுதிகள் கிட்ட பிடிக்கிறாங்க. இப்போ அவருடைய இலக்கு என்னவா இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நாங்க நானூறு இடங்களை வந்து பிடிக்கணும், கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபது இடங்களையாச்சும் பிடித்தாகணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. முன்னூத்தி எழுபது இடங்களை பிடிக்க அவங்க எக்ஸ்ட்ரா அறுபத்தி ஏழு தொகுதிகளில் போட்டியிட வேண்டியிருக்கு. மொத்தம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் நூறு தொகுதிகளை பிஜேபி என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா தங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு அவங்க ஒதுக்கிட்டாங்க. இவங்க கிட்ட மீதி எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நானூத்தி சில்லற தொகுதி தான் இருக்கு. இந்த தொகுதிகளை வச்சு பிஜேபி எப்படி முன்னூத்தி எழுபது தொகுதிகளை வெற்றி பெற முடியும் அப்படின்ற கேள்வியோட பிரதீப் குப்தா அவர்கள் அந்த கான்வர்சேஷனை ஆரம்பிக்கிறார் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். போன தடவை பிஜேபி பல இடங்கள்ல வந்து வலுவா இருந்துச்சு. முக்கியமா பதிமூணு மாநிலங்கள். இந்த இடங்கள்ல பிஜேபி போன தடவை அதிகப்படியான இடங்களை கைப்பற்றது. இன்னும் கணக்கு வைஸா பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பதிமூணு மாநிலங்களினுடைய ஒட்டுமொத்த மக்களவை தொகுதியினுடைய எண்ணிக்கை இருநூத்தி ஐம்பத்தி ஏழு. இப்ப இதுல எந்த அளவிற்கு பிஜேபி வெற்றி பெறுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி எட்டு இடங்களை அவங்க வந்து பிடிக்கிறாங்க. இது என்டிஏ கூட்டணியினுடைய சதவீதம் வைஸ் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட மொத்த தொகுதியினுடைய சதவீதத்துல தொண்ணூத்தி மூணு சதவீதத்தை பிஜேபி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கைப்பற்றுது. இவங்க இப்ப எக்ஸ்ட்ரா அறுபத்தி ஏழு தொகுதிகள் வந்து பிடிக்கணும்ல, அதற்கு இருக்கக்கூடிய தொகுதிகள் மட்டுமல்லாது போன தடவை பிடிச்ச தொகுதிகளோடு சேர்த்து இவங்க இன்னும் அதிகப்படியான தொகுதிகளை பிடிப்பதற்கான வாய்ப்பு என்பது காணப்படும். அதே நேரத்துல அவங்க பிடிச்சா மட்டும்தான் அவங்களுடைய இலக்கை அடைய முடியும். இப்ப பிரதீப் குப்தா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இவங்க போன தடவை வந்து கைப்பற்றினாங்கல்ல, இப்ப இது போன்ற இடங்கள் இருக்குல்ல, இப்ப இந்த இடங்களெல்லாம் பிஜேபி மீண்டும் தங்களுடைய தொகுதிகள் கைப்பற்றுமா, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு சதவீதத்தை கைப்பற்றுவாங்களா அப்படின்ற கேள்வி வந்தா அதற்கு எத்தனை பர்சன்டேஜ் தெரியுமா வாய்ப்பு இருக்குன்ட்டு சொல்றாரு பிரதீப் குப்தா. ஜீரோ பர்சன்டேஜ் வாய்ப்பு தான் இருக்கு, இந்த இடங்களையே பிஜேபி ஃபர்ஸ்ட் கைப்பற்றாது அப்படின்ட்டு சொல்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு மிக முக்கியமான நிறுவனமாக அந்த தேர்தல் கணிப்பு நிறுவனம் வந்து பார்க்கப்படுகிறது. அது இவர் எதை வச்சு சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மிக முக்கியமா மகாராஷ்டிரா போன இடங்களை அவர் வந்து கையில் எடுக்கிறார். ஏன்னா மகாராஷ்டிராவினுடைய நிலைமை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்ப வேற ஒன்றா இருந்துச்சு. இப்ப அங்க தேசியவாத காங்கிரஸை நீங்க வந்து அஜித் பவார், சரத் பவார் அப்படின்ட்டு பிரிச்சுட்டீங்க. அதோட மிக முக்கியமா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கட்சிகளை ஒன்று சிவசேனா. அப்ப சிவசேனாவை ஷிண்டே அணியா பிரிச்சு நீங்க கொண்டு வந்துட்டீங்க. ஆஹ் அந்த பக்கம் வந்து தனியா தாக்கரே அவர்கள், உத்தவ் தாக்கரே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலையில மகாராஷ்டிராவினுடைய அரசியல் களம் இல்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் சிவசேனாவா இருக்கட்டும் இல்ல தேசியவாத காங்கிரஸா இருக்கட்டும், இவங்க எல்லாம் யாருக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பிஜேபிக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு அவருடைய ஆக்சிஸ் my அந்த நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியிருக்கு. இந்த இடங்களெல்லாம் பிஜேபி போன தடவை வெற்றி பெற்ற இடங்களை பிடிக்குமா அப்படின்ட்டு பார்த்தா பிடிக்கவே முடியாது, அதற்கு தான் ஜீரோ பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு சொல்றேன். இப்ப இதே நிலைமையில நீங்க கர்நாடகா எடுத்து பாத்தீங்கன்னாலும் கர்நாடகாவில போன தடவை பிஜேபியோட நிலைமை வேற. இப்ப அந்த இடத்த வந்து காங்கிரஸ் வந்து உழைச்சி இப்ப நீங்க சட்டசபை தேர்தலில் சித்தராமையா உட்காந்துட்டு இருக்காரு அங்க மாநிலத்தினுடைய முதல்வரா. இப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலையில அங்கேயும் வந்து அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதோட சேர்த்து கர்நாடகத்தினுடைய வளர்ச்சியில காங்கிரசுடைய முக்கிய பங்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த இடங்கள்லயும் பிஜேபி பிடிக்கிறது கஷ்டம் அப்படின்ட்டு சொல்றாரு. இதோட டெல்லிலாம் வந்து அவர் சேர்க்கிறார். இப்ப டெல்லி இது பண்ணும்பொழுது ஆம் ஆத்மி தனியா இருந்தா பிரச்சனை இல்லை, ஆம் ஆத்மி இந்தியா கூட்டணியோட அலைன்ஸ் வச்சிருக்கு, காங்கிரஸோட அலைன்ஸ் வச்சிருக்கு அப்படின்னும் பொழுது இப்ப டெல்லி போன்ற இடங்கள்ல இவங்க ரெண்டு பேர் தான் முக்கிய பங்கு. யாரு? ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தான். அப்ப அவங்களே இணையும் பொழுது பிஜேபிக்கு அந்த இடத்தை வந்து அடி விடும் அப்படின்ட்டு சொல்றாரு. இப்ப இந்த மாநிலங்களுடைய பட்டியலில் இந்த பதிமூணு மாநிலங்கள்ல குஜராத் வந்து கொண்டிருக்கிறது. குஜராத்ல நம்ம வந்து நேற்று போட்ட வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல் அங்க ராஜ்புத் சமூகத்தினுடைய எதிர்ப்பு என்னவா இருக்கு அப்படின்றத பார்த்திருப்போம். சரிங்களா? இப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா இந்த மூன்று மாநில கணக்கில் எடுத்துக்கிட்டாலே அந்த இடத்த பிஜேபி தங்களுடைய செல்வாக்கை செலுத்துவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு அப்படின்ட்டு சொல்றாரு. அவங்களால இந்த இடங்கள்லாம் கைப்பற்ற முடியுமா அப்படின்ட்டு கேட்டா கைப்பற்றுவதே ஒரு மாய பிம்பமா தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான் அவருடைய வாதமா இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த நிலையில நம்ம இன்னைக்கு எலெக்ஷன் அப்ப பார்க்கும்பொழுது மணிப்பூர்ல மிகப்பெரிய கலவரம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நீங்க அந்த இடத்த ஓட் பூத்தெல்லாம் வந்து இன்னைக்கு அடிச்சு நொறுக்கியிருக்காங்க, துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, வாக்குப்பதிவு இயந்திரத்தெல்லாம் வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. அப்ப அந்த இடத்த மணிப்பூர் மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. எங்க இது வடகிழக்கு மாநிலங்கள். இப்ப வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம குக்கினங்கள் மைத்தினங்கள் அப்படின்ட்டு பேசும்பொழுது நாகா இனங்களையும் நம்ம பேச வேண்டும். அப்ப நாகாலாந்து போன்ற பகுதிகளும் அதோட உள்ளடக்கி வரப்ப வடகிழக்கு மாநிலங்கள் ஃபுல்லா ஒரு கொந்தளிப்புல இருக்காங்க. அந்த இடத்த ரெட்டை இன்ஜின் ஆச்சு எங்க மணிப்பூர்ல. இந்த இடத்த பேசும்பொழுது பிஜேபிக்கு எதிரான அலை இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது அங்க இருக்கிறத பார்த்தாலே தெரியுது. ஒரு பிஜேபி எம்எல்ஏஸே வந்து தங்களுடைய ராஜினாமாவெல்லாம் கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அந்த இடத்தையும் அவர்களுக்கான இடம் என்பது குறைவாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து சொல்லி கொண்டிருப்பது தான், நீங்க அது கேரளாவா இருந்தாலும் சரி, இல்ல கர்நாடகாவா இருந்தாலும் சரி, இல்ல தமிழ்நாடா இருந்தாலும் சரி, இது போன்ற இடங்கள்ல அவர்களால கைப்பற்றவே முடியாது அப்படின்றலாம் இருந்து கொண்டிருக்காரு. இப்ப இந்த அரசியல் சூழ்நிலையோட தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்ட்டு பிரதீப் குப்தா அவர்கள் சொல்றார். அதோட மேற்கு வங்கம் மேற்கு வங்கத்தையும் அவர் வந்து கணக்கில் எடுத்துக்கிறாரு. இதோட மத்திய பிரதேசம் போன்ற இடங்களையும் வந்து கையில் எடுத்துக்கிறார். இப்ப இது போன்ற இடங்கள் எல்லாம் வந்து ரொம்ப பதற்றமான சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அரசியல் ரீதியான பதற்றம் பதற்றம் அப்படிங்கும் பொழுது அது அரசியல் ரீதியாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. கட்சி மாற்றம், கட்சியிலிருந்து ஆள் பிரிக்கிறது போறது, இது எல்லாமே பிஜேபிக்கு எதிரான ஒரு அலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமா பார்க்கும்பொழுது இந்த பதிமூன்று மாநிலங்கள் மட்டுமல்லாது வடகிழக்கு மாநிலங்களையும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த இடத்தையும் பிஜேபிக்கு எதிரான அலை இருக்கிறத பார்க்கலாம். தென் மாநிலங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதே நிலைதான். அவர் உத்தரப்பிரதேசத்தை இன்னும் கடுமையாக விமர்சிக்கிறார் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா உத்தரப்பிரதேசத்திலையும் இந்த ராஜ்புத் சமூகத்தினுடைய எதிர்ப்பு என்பது என்னவாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். மகா பஞ்சாயத்து வந்து ஒன்னா கூடியிருக்கு. அவர்கள் வந்து இருபத்தி நாலு கிராமங்களை சார்ந்தவர்கள், நாங்கள் வந்து அகிலேஷுக்கு தான் வாக்களிக்க போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்ப இது எல்லாமே அங்க மோடிக்கு எதிரான ஒரு அலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது ஒட்டுமொத்தமா வட மாநிலங்கள் முழுவதுமாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே வேளையில நீங்க பாத்தீங்கன்னா விவசாயிகளுடைய போராட்டம், அப்ப பஞ்சாப் போன்ற இடங்களையும் நம்ம வந்து அதில் வந்து கருத்தில் கொள்ளணும். இப்போ பஞ்சாப்ல ஒட்டுமொத்தமா பிஜேபியை அடிச்சு நவுத்திடுவாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். அதாவது ஒரு சரியான ஒரு அரசியல் போக்கை கொண்டிருந்தா நேரம் பிஜேபி வந்திருக்குமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த பக்கம் காங்கிரசினுடைய அறிக்கைகள் என்னவா இருக்கு, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்னவா இருக்கு அப்படின்றது பார்க்க வேண்டியிருக்கு. ராகுல் காந்தி அவருடைய ட்வீட் வந்து காலையிலே போட்டு அஞ்சு அம்சங்களை போட்டோவா பிடிச்சி போட்டிருக்காரு. இந்திய ஜனநாயகத்திற்கு மருந்தளிக்கக்கூடிய ஒரு தேர்தல், மருந்து போடக்கூடிய காயத்தை ஆற்றக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்ட்டு தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு போன்ற இடங்களை சுட்டி காமிச்சு. ஏன்னா இன்னைக்கு நூத்தி ரெண்டு இடங்கள்ல இந்த தேர்தல் என்பது நடைபெறுகிறது. தமிழ்நாட்டை உள்ளடக்கி தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மொத்தம் நாற்பது. அதை தவிர்த்து பல்வேறு இடங்கள்ல பல்வேறு கட்டமாக தேர்தல் நடக்குதுல்ல, அதாவது நூத்தி ரெண்டு இடங்கள். அப்ப முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது நடந்து முடிந்துவிட்ட இந்த சூழ்நிலையில இன்னும் ஆறு கட்டங்கள் மீதம் உள்ளது. இந்த ஆறு கட்ட மீதம் உள்ளதுல இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய பிரச்சாரங்கள் என்னவா இருக்கும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கிய பங்காக்கிறது. இதே சூழ்நிலையை நீடித்துக் கொண்டிருந்தால், இன்னும் பிரச்சாரங்கள் வலிமை அடைந்தால் மொத்தமாக பிஜேபியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான வேலையை இந்தியா கூட்டணி செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றத சொல்லலாம். இதை நம்ம சொன்னா வந்து பிஜேபி சார்ந்தவர்களோ இல்ல இந்த என்டிஏ கூட்டணியை சார்ந்தவர்களோ ஏத்துப்பாங்களா ஏத்துக்க முடியும் அப்படின்ட்டு தெரியல. அதாவது மிக முக்கியமான நிறுவனம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி வெல்லும் அப்படின்ட்டு சொல்லிச்சு, சரிங்களா? அந்த நிறுவனம் தான் இப்ப இந்த கருத்து கணிப்பையும் சொல்லியிருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.